அஸ்மத்குரு பரம்பராபியோ நமஹ. வைகாசி மாதம் 12ஆம் தேதி 26/5/2025 வைகாசி அமாவாசை. அன்றைய தினம் சதுர்தசி சுமார் 14 நாழிகை உள்ளது. 14 நாழிகை காலை சுமார் 11:30 மணி பர்யந்தம் சதுர்தசி, அதற்கு பிற்பாடு அமாவாசை. அவரவர்கள் யதா சௌகரியம் தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். அதற்குண்டான தர்ப்பண சங்கல்பத்தை இப்போது விண்ணப்பம் செய்கிறேன். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்ய வேண்டும். பிறகு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு 3 பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்யவும். அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாச்சார்யா கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யஹ தத் குருभ्यश्च நமோவாக்கம் அதீமகே பிரிணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்து பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனாவீதி ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆஜ்ஞயா பிரவృత్తமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோः தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசூ நாம சம்வத்சரே உத்தராயணே வசந்த ரிதௌ ரிஷபமாசே கிருஷ்ணபக்ஷே சதுர்தசி 11:30 மணி பர்யந்தம் சதுர்தசி, அதற்கு பிற்பாடு அமாவாஸ்யாய் சதுர்தசியாம் அல்லது அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ இந்துவாசர கிருத்திகை காலை அபபரணி 4 நாழிகை, அதாவது காலை சுமார் 7:45 பர்யந்தம் அபபரணி நட்சத்திரம். அதற்கு பிற்பாடு கிருத்திகா நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சதுர்தஷ்யாம் அல்லது அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம், திருத்தகப்பனாரில் இருந்து 3 திருநாமங்கள், கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் மாதா மகருடைய கோத்திரம், மாதாமகரில் இருந்து 3 திருநாமங்கள், கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மன் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் தரிசஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.